வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க புல்லப்ஸ் பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ புல்லப்ஸ்ங்கிறது மேலே என்ன அப்படின்னு பார்க்கணும். எப்படின்னா புல்லப்ஸ் எல்லாமே தெரியும். இப்போ நான் செஞ்ச அதான் புல்லப்ஸ், ஓகேங்களா? நம்ம ஓவரால் பாடி ஃபிட்னஸ்ல புல்லப்ஸ் வந்து ஒரு வேற லெவல் எக்ஸசைஸ், ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம வந்து நம்ம ஓன் பாடியை வச்சு யூஸ் பண்ற எக்ஸசைஸ்ல ஆஸ் எ பிசிக்கல் ட்ரெயினரா நான் உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் சொல்றேன், கேட்டுங்களேன். நீங்க பிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்னு எதை நீங்க பேஸ் பண்ணி சொல்லுவீங்க? இன்னைக்கு நான் ஃபிட்டா இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் புல்லப்ஸ் நார்மலா நீங்க ஒரு ஓகே நான் ஃபிட் அப்படின்னா ஒரு எட்டுல இருந்து ஒரு பத்து கவுண்ட் நீங்க புல்லப்ஸ் பண்ற அளவுக்கு நீங்க இருக்கீங்கன்னா நீங்க ஃபிட். பட் அதை மட்டும் வச்சு ஃபிட்னு சொல்ல முடியாது. தண்டால், அதாவது புஷ் அப் ஒரு twenty five to thirty five இதை நீங்க பண்றீங்க, விடாம ஒரே கண்டினியூ பண்றீங்கன்னா நீங்க ஃபிட். ஓகே, இப்போ அப்பர் பாடியில புல்லிங் அண்ட் புஷிங் போற நம்ம பார்த்துட்டோம், ஓகேங்களா? ஸ்ட்ரென்த்னிங் பார்த்தோம் அப்பர் பாடி. லோவர் பாடின்னு பார்க்கும்போது நம்ம கிரவுண்டை தான் ஃபேஸ் பண்றோம், ஓகேங்களா? இப்போ புல்லப்ஸா இருக்கட்டும் புஷ்அப்பா இருக்கட்டும் எல்லாமே கிரவுண்டை ஃபேஸ் பண்ணி பண்றதுதான். ஓகே, இப்போ இதுல இருந்து ஓவராலா புல்லப்ஸ் புஷ் அப் இதுல வந்து உங்களுக்கு ஓவரால் அப்பர் பாடி இன்வால்வ் ஆயிடுது, ஓகேங்களா? அதுல உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ஸ்டெமினா தெரிஞ்சிருது, உங்களுடைய ஃபிட்னஸ் அதுல தெரிஞ்சிருது. அப்ப இது வந்து அப்பர் பாடியில. இப்போ லோவர் பாடின்னு போகும்போது நம்ம என்ன பண்ணா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்க, ஓகேங்களா, நிக்காம ரன்னிங் பண்ணணும், ஓகேங்களா? நார்மல் ரன்னிங் சும்மா நார்மலா. ஸோ உங்களால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பண்றீங்க. நான் சொல்றது வந்து உங்களுடைய ஃபிட்னஸ், நீங்க எந்த ஏஜானா இருந்துட்டு போங்களேன், உங்களுடைய ஃபிட்னஸ் நீங்க மெயின்டைன் பண்றீங்க, நல்லபடியா வச்சிருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நீங்க நிக்காம ஓடுறீங்கன்னா ஓகே. ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்க உங்களுடைய எஜிலிட்டி பவர் பார்க்கணும்னா ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்க ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்குள்ள, ஃபிஃப்டீன் செகண்ட் நார்மல் தான், பட் ஃபிஃப்டீன் செகண்ட்ல நீங்க வந்து ஹண்ட்ரட் மீட்டர் அடிக்கிறீங்க அப்படின்னா இதுல மட்டும் ஏஜ் வந்து பிலோ ஃபார்ட்டிக்குள்ள இருக்குன்னா பெட்டர். அதுக்கு மேல போகும்போது ஒரு சிக்ஸ்டீனோ செவன்டீன் செகண்டோ மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது ஒரு ஒன்பது அடி ஒரு பத்து அடியில நீளம் தாண்டது லாங் ஜம்ப், ஒரு மூணு அடி ஒரு மூன்று அடியில ஹை ஜம்ப். இதுதான் உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ்ல நீங்க ஃபிட்டா இருக்கீங்க. என்னுடைய ஒரு கருத்துல சொல்றேன், இது எல்லாமே பண்றீங்க அப்படின்னா நீங்க ஓவரால் நல்லா ஃபிட்னஸா இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் சொல்றது நார்மலா நீங்க ஃபிட்டா இருக்கீங்க. இதுல இருந்து நீங்க அவுட் ஸ்டாண்டிங், நான் இதுல இருந்து கொஞ்சம் மேல வரணும்னா நீங்க முப்பது புஷ்அப் தண்டால் எடுக்கிறதுல ஒரு ஐம்பது எடுக்கிறீங்கன்னா நீங்க இன்னும் ஃபிட்டா இருக்கீங்க. ஒரு பத்து புல்லப்ஸ் எடுக்கிறதுல ஒரு பதினஞ்சுக்கு மேல நீங்க அடிக்கிறீங்கன்னா நீங்க ஓவரால் ஃபிட்னஸா இருக்கீங்க. அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங்ல நீங்க வந்துட்டு டைமிங் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள அடிக்கிறீங்கன்னா நீங்க super fitness, twenty five minutes, ஓகேங்களா? இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள, ஓகேங்களா? செகண்ட் நான் சொல்ல. அதே மாதிரி ஹண்ட்ரட் மீட்டரை ஒரு டுவெல் தேர்ட்டின் அப்படி இன்னும் கீழே வந்தாலும் ஓகே. ஸோ டுவெல் தேர்ட்டின்ங்கிறலாம் வேற லெவல், நார்மல் பர்சன் பண்ண முடியாது. ஸோ அந்த செகண்ட்ஸ்ல நீங்க வந்து ஹண்ட்ரட் மீட்டர் நீங்க அடிக்கிறீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் ஃபிட்னஸ். நார்மலா ஒரு அஞ்சு மீட்டருக்கு மேல நீங்க லாங் ஜம்ப் ஒரு நாலு அடிக்கு மேல, ஓகேங்களா, நாலு அடி அஞ்சு அடி ஹை ஜம்ப் பண்றீங்கன்னா நீங்க அவுட்ஸ்டாண்டிங், ஓகேங்களா. இந்த சப்ஜெக்ட் எதுக்கு சொல்றேன்னா நம்ம ஓவரால் ஃபிட்னஸை நீங்க வந்து கால்குலேட் பண்றதுக்கு. இதுல முக்கியமா கிங்கா இருக்கிறது புல்லப்ஸ், ஓகேங்களா. ஏன்னா புல்லப்ஸ்ங்கிறது நார்மல் பர்சனால கண்டிப்பா பண்ணவே முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், கண்டிப்பா முடியாது. பேசிக்கா நமக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். நீங்க சின்ன வயசுல இருந்து அதுக்கான எக்ஸசைஸ் பண்ணிருக்கணும். நீங்க இடையில வந்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், ஓகேங்களா. முடியாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க எடுத்ததுமே வந்து நீங்க புல்லப்ஸ் பண்ண முடியாது. ஓ, நல்ல பாடி இருக்கும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணிப்பாங்க, நல்ல ஹெவி ஜிம் பாடியா இருப்பாங்க. ஆனா புல்லப்ஸ் மட்டும் நீங்க ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணாம உங்களால புல்லப்ஸ் பண்ண முடியாது. அதனால முடியாதுங்கிறதுக்காக நம்ம சொல்ல வரல, உங்களால முடியும். அதுக்கான பேசிக் எக்ஸசைஸ் தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்லி தர போறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்ப ஓகே, இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஜிம்ல வந்து என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்? ஜிம்முன்னு தேவையில்லை, ஓகேங்களா. நம்ம வந்து இப்போ ஜிம்ல இருக்காங்க, நம்ம ஜிம்மை பத்தி சொல்றோம். ஒரு ரெண்டு டம்பிள்ஸ், ஓகேங்களா. நீங்க ஒரு ரெண்டு டம்பிள்ஸ் போதும். எதுக்குன்னா இப்ப நம்ம ஒரு விஷயத்த நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இழுக்கிறோம்னு வச்சுங்களேன், புல் பண்றோம் அப்படின்னா நம்ம பாடியில எந்த மசில்ஸ் இன்வால்வ் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க புல் பண்ணி ஒரு விஷயத்தை இழுக்கிறீங்கன்னா பைசப்ஸ், ஓகேங்களா. நம்ம இழுக்கிறோம், புஷ் பண்றோம் போது ட்ரைசப், இது இன்வால்வ் ஆனாலும் கூட பைசப்ஸ் இழுக்கிறதுக்கு, ட்ரைசப்ஸ் தள்ளுறதுக்கு, ஓகே. ஆனாலும் கூட இது கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஷோல்டர். Shoulder important. Push பண்றதாலும் சரி, புல் பண்றதாலும் சரி, ஷோல்டர் பவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகே. இப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த பவர் இருந்துட்டாலே உங்களோட பேக் சப்போர்ட் நல்லாவே கிடைச்சிக்கும், ஓகேங்களா. இப்போ இதெல்லாம் ஓகே. அடுத்தது இதுக்கெல்லாம் தூணா இருக்கிறது ஃபோர் ஆர்ம்ஸ், ரெஸ்ட் உங்களுடைய கிரிப், உங்களுடைய ஃபிங்கர் கிரிப். இது நார்மலா நீங்க வந்து நம்ம மற்ற ஒர்க் அவுட் பண்ணும்போதே இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும், ஓகேங்களா. அதுக்கு நம்ம தனியாக செப்பரேட்டா ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டா போதும். பைசப்ஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் போட்டா போதும். ஸோ நான் என்னைக்கு நம்ம புல்லப்ஸ் நீங்க டார்கெட் வைக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த எக்ஸசைஸ் நீங்க பண்ணுங்க, ப்ரொசீஜரா பண்ணுங்க. ஆனா இதை பண்ணிட்டு இருக்கும்போது புல்லப்ஸ் நீங்க டார்கெட் பண்றீங்க, நான் செட் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி தரேன். இதெல்லாம் இல்லாம இருக்கும்போது இந்த ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு நீங்க புல்லப்ஸ் தனியா பண்ணும்போது அப்ப இந்த எக்ஸசைஸ் நீங்க பண்ணக்கூடாது. ஒன்லி ரிலாக்ஸேஷன், நார்மல் சின்ன சின்ன வார்ம் அப் பண்ணிட்டு நீங்க செப்பரேட்டா ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் புல்லப்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் இருக்கும். எப்போதும் பண்றதை விட ஒரு மூணோ இல்ல நாலோ நீங்க அதிகம் பண்ணுவீங்க. ஃபோக்கஸ் பண்ண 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 பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், இதுக்கெல்லாம் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், ஓகேங்களா. இப்போ நான் சொல்லிட்டேன், அப்பர் பாடியில உங்களுக்கு ஷோல்டர், பைசப்ஸ், ஃபோர் ஆர்ம்ஸ் எல்லாமே புல்லப்ஸ்க்கு ரொம்ப இன்வால்வ் ஆன மசில்ஸ், பேக் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிக்கும். அது இல்லாம உங்களுடைய கோர் மசில்ஸ், ஓகேங்களா, அப்டமல் கோர் மசில்ஸ் ஸ்ட்ரென்தனிங் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம வயிறு இருக்கும்போது பாடி கீழே தான் நம்ம வெயிட்டை இழுக்கும், ஓகேங்களா. அப்ப இழுக்கும் போது நமக்கு இன்னும் ஓவர்லோட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப கொஞ்சம் அப்டமலுக்கும் நம்ம எக்ஸசைஸ் பாசிட்டிவா எடுத்துக்கணும். அதுக்காக கொஞ்சம் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் நம்ம அப்டமல் பண்ணிக்கலாம். அப்டமல் ஓகே. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நான் பண்ணது வந்து ஒரு நல்ல ஒரு ஜிம் செட்டப்ல காலை நம்ம லாக் பண்ணி பண்றோம். அது அது வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்ப நான் சொல்ற மெத்தடை பாருங்க, அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம பாடி வந்து டைட் பண்ணணும். அப்ப அதுக்கு வந்து லெக் கொஞ்சம் நம்மளுடைய தைஸா இருக்கட்டும், காப்ஸா இருக்கட்டும், குளூட் மசிலா இருக்கட்டும், டைட் தேவை, ஓகேங்களா. அதுதான் பேசிக்கானது புல்லப்ஸை பொறுத்த வரைக்கும். அதான் ஏன்னு சொல்றேன் கேட்டுங்க. வா, இப்போ பாருங்க, இப்போ தூக்கு என்ன பா. ஓகே, இப்படி தூக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா பாடி வந்து பாருங்க டைட் பண்ணிட்டேன். அப்புறம் not automatic tight. Okay okay. இப்போ நார்மலாக தூக்கும்போது டைட் பண்ணும், அது நேச்சுரலாக வந்துடும் எல்லாத்துக்குமே. இப்போ இதே பேர் தூக்கிட்டார்ல, அதே ஆளை நான் என்ன தூக்க சொல்றேன், தூக்குப்பா, முடியாது, தூக்கு, ட்ரை பண்ணு, கஷ்டம். ஓகேங்களா? வெரி குட், போய். இப்போ பாருங்க, ஏன் இது இங்க என்ன இங்க என்ன நடக்குதுன்னா, நம்ம பாடியை வந்து லூஸா வச்சுக்கிட்டு தொங்கும் போது லூஸா வச்சுக்கிட்டு தொங்கு அப்படி அப்படிதான் நிறைய பேர் பண்றாங்க. தொங்கி விட்டுறாங்க, ஃபுல்லா விட்டுறாங்க. இப்ப அப்படியே பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுட்டோமா, புடிச்சிட்டு இப்படி தொங்கிக்கிட்டு ஃபுல்லா எங்கேயுமே லாக் பண்ணாம இப்படி தொங்கிக்கிட்டு நான் இழுக்கும் போது எனக்கு ஓவர்லோட் பாடிக்கு பயங்கர கஷ்டமா இருக்கும். ஐயோ இதெல்லாம் முடியாது அப்படின்னு தோணும். அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. சிம்பிளா என்ன பண்றேன்னு பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் நம்ம எங்க லாக் பண்ணணும்னு பாருங்க. ஓகேங்களா? இது எப்ப நம்ம பண்ணணும்னா, நீங்க இது முதல்ல தெரியணும், இது வந்து எப்படி பண்ணணும்னு தெரியணும். அதுக்கான எக்ஸசைஸ் நம்ம உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அதை நம்ம செட்டப்பா போடுவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் என்ன லாக் பண்றேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க புடிச்சிருங்க. ஓகேங்களா? இங்க கூட புடிச்சிங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவை பட் ஷோல்டர் அகலத்தோட கொஞ்சம் வெளியில புடிச்சிங்க. ஓகேங்களா? புடிச்சிங்க. புடிச்சிட்டு மேல என்ன பண்ணிடுங்கன்னா, மேல இருந்து பாருங்க, கீழே பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாடி லைட்டா இழுத்துட்டு எல்போ லைட்டா லாக்கு. கீழே பாருங்க, நான் என்ன பண்றேன், நல்லா என்ன டோவை டைட் பண்ணி குளூட் மசில் டைட் பண்ணிட்டேன், இடுப்பை லாக் பண்ணிட்டேன். உங்களுக்கு போகும்போது இப்ப ஈஸியா இருக்கும், ஈஸியா இருக்கும். ஏன்னா லாக் பண்ணியாச்சு, டைட். இதுதான் ஆஸ் எ ட்ரைனரா நான் வந்து பசங்களுக்கு, அதாவது புதுசா ட்ரைனிங்ஸ் ரிக்ரூட்ஸ் வராங்க, போலீஸ் ட்ரைனிங்கா இருக்கட்டும், paramilitary force, army trainers training நாங்கள் கொடுக்குறதா இருக்கட்டும், இதை நாங்கள் பேஸ் பண்ணுவோம். அவங்களுக்கு இந்த காலம் மடக்கிட்டு பண்றதெல்லாம் கிடையாது. இது ஈஸி மெத்தட். ஓகேங்களா? சூப்பரா அவங்களுக்கு வந்து ப்ரொசீஜரா பண்ண வைப்போம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்துட்டீங்களா? இனிமே நம்ம என்ன பண்றோம், இது எப்படி பண்ணணும், எப்படி லாக் பண்ணணும், எங்கெங்க நம்ம டைட் பண்ணணும், ஃபுல்லா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இதுக்கான எக்ஸசைஸை நான் பண்ணல, இவங்க பண்ற ஸ்டூடெண்ட் வச்சு நான் வந்து பேசிக்கா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பண்ண வச்சு காட்டுறேன். ஓகே, கண்டினியூ வீடியோ பாருங்க, பார்த்து லாஸ்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you. Right. Ah okay friends, இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம பைசப்ஸ் பண்றோம். பைசப்ஸ் பண்றோம் பாருங்க, இப்படி திருப்பி வச்சு. ஓகே, இவர் பிகினர்ஸ் தான், இப்போ ரெண்டு மணி தான் ஜிம்முக்கு வந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? இப்போ பைசப்ஸ் கர்ல் பண்ணு, டம்பிள் கர்ல் தூக்கு, ரெண்டு கை சேர்ந்து, ரெண்டு கை சேர்ந்து, ரெண்டு கை சேர்ந்தே பண்ணு. ஓகே, ரொம்ப ஓவர் பண்ண கூட உள்ள இருக்கணும். ஓகே, உள்ள எஸ் பண்ணு, எஸ் ஃபுல்லா தூக்கு. ஓகே ஓகே, இப்போ இவர் ஒரு பிகினர்ஸ் தான். ஓகேங்களா? இவர் பண்றதுல சின்ன சின்ன பைசப்ஸ்ல கொஞ்சம் உள்ள வச்சு பண்ணிக்கலாம், வெளில வச்சு பண்றாரு தப்பு இல்லை. ஓகே, ஏன்னா நிறைய பேர் பிகினர்ஸ் தான் பாப்பீங்க. இப்போ இது வந்து பைசப்ஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ அப்படியே திருப்பி, அப்படியே திருப்பி. ஓகே, இது ஹேமர் கர்ல், இப்படி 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 அப்படியே பண்ணும். ஓகே ஓகே, எஸ் ஸ்லோவா. இது ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணோம், என்ன பண்ணோம், நார்மல் டம்பிள் கர்ல் பண்ணோம். இது இது வந்து அதே தான் ஹேமர் டைப்ல ஹேமர் கர்ல் பண்றோம். இது ரெண்டுமே பைசப்ஸ் தான் லோட் ஆகும். ஓகேங்களா? ஆ கீழே வச்சிரு. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா உட்கார்றா. இப்போ பாத்தீங்கன்னா இது பைசப்ஸ்க்கான கிளாஸ், ஒன்லி பைசப்ஸ் பண்ணியாச்சு. நீங்க இந்த ரெண்டு கிளாஸை ஒரு மூணு செட்டு போட்டுங்க. ஓகேங்களா? டபுள்ல போட்டாலும் சரி, சிங்கிள் போட்டாலும் சரி, நீங்க ஃபர்ஸ்ட் பைசப்ஸ் இந்த இந்த மாதிரி கிளாஸ் போட்டுங்க. ஹேமர்லையும் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு பைசப்ஸ் இருக்க மூணு பார்ட் இருக்கு. நம்ம பைசப்ஸோட இந்த பிராடு இந்த இடம் பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த பீக்னு சொல்லுவோம், இந்த இடம் ஹோலா ஒரு வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம அது வந்து இப்போ லோட் படுத்தக்கூடாது. ஓகே, இப்போ அது லோட் பண்ணிட்டோம்னா மற்ற கிளாஸ் நம்மளால பண்ண முடியாது. அதனால அதை நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம அதை பண்ணும்போது அந்த அந்த லோடு நல்லா போகும். இப்போ சைட்லையும் சைட்லையும் பண்ணியாச்சு, அதாவது normal dumbbell curl hammer curl பண்ணியாச்சுங்களா. இப்போ நம்மளோட டம்பிள்ஸ் மட்டும் தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்க மற்ற ஜிம்லலாம் நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் பண்றதுக்கு நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் கர்லாம் இருக்கும். இப்போ இதுல என்ன பண்ற போறோம், ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் கர்ல் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் போதும். ஓகேங்களா? ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு ரெண்டே கிளாஸ். ஓகே, டம்பிள்ஸ் எடுத்துக்க. ஓகே, தொடம்பல வச்சு அப்படி வச்சுட்டு பாடி வெயிட்டை அப்படி குனிஞ்சிக்கு. ஓகே, கர்ல் பண்ணு, அப்படி அப்படி கீழே விட்டு அப்படி ஓகே அப்படி ஓகே எஸ். அது மாதிரி இது மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ முடியுது ஒரு பெயின் உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெயின் வந்து நார்மல் நைட்டு ஸ்லோவாக ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஒன்று அப்படியே வச்சுக்க, அப்படி ரொட்டேட் பண்ணு. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ், ரொம்ப இல்லை ரொம்ப இல்லைங்க, இது மட்டும் தான் உள் சைடு இன்சைட் ஸ்லோவாக அவுட் சைடு இன்சைட் போட்டு நம்ம ரொம்ப ஃபாஸ்ட் ஸ்லோவாக பண்ணணும். ஓகேங்களா? ஸ்லோவாக பண்ணணும். ஓகே, இப்போ நான் பண்ணேன்னா நிறைய பேர் அவர் இப்போ பிகினர்ஸ் பண்ண வைக்கிறது அதுக்கு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். ஸ்லோவாக என்ன பண்ணும், இது பண்ணும்போது உங்க ரிஸ்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், ப்ளஸ் ஃபோர் ஆர்ம்ஸும் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? வச்சு இப்போ நம்ம பைசப்ஸ் கிளாஸ் போட்டாச்சு, ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸும் போட்டாச்சு, ப்ளஸ் நம்ம ரிஸ்ட்டுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தனிங் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க எந்திரிச்சு. ஓகே, கட் பண்ணிப்போம். ஆயிடுச்சா? ஓகே, இப்போ என்ன பண்றோம், நீங்க ஃபர்ஸ்ட் பைசப்ஸ் போட்டீங்க, அதை கண்டினியூ பண்ணிட்டீங்க. ஒரு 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 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஷோல்டர் சொன்ன பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ ஷோல்டர் நம்ம வந்து ஸ்ட்ரென்தனிங் கொடுக்குறோம். Okay, up shoulder. Okay, yes, ஸ்லோவாக நம்ம என்ன பண்றோம், மேலே டவுன். எஸ், இது போல ஒரு டுவெண்ட்டி ஒரு மூணு செட் போட்டுங்க. ஓகேங்களா? Okay, down. இது உங்களுடைய டெல்டாய்டு, இந்த ஷோல்டர்ல டெல்டாய்டு பவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது நீங்க பண்ணிக்கிறீங்க. அடுத்தது சைட் லேட்டரல் ரைஸ், ரெண்டுமே ரைஸ் ரைஸ் பண்ணு சைடு. எஸ், இது போல உங்களுக்கு ஆல்ரெடி இந்த கிளாஸ் நான் ஷோல்டர் ஒர்க் அவுட்லேயே போட்டிருப்பேன். இந்த ரெண்டே கிளாஸ் உங்களுக்கு போதும். ஓகேங்களா? போட்டு ஓவரா நீங்க இது பண்ண வேண்டியதில்லை. இந்த ரெண்டு கிளாஸ் போதும். இதுல ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ல இது வந்து மூணு கிலோ தான், ரெண்டு கிலோ மூணு கிலோ டம்பிள்ஸ் உங்களுக்கு போதும். ஹெவி வெயிட் தேவையில்ல. இது மாதிரி உங்களுக்கு பண்ணிக்கலாம். டவுன். ஓகே, இது மாதிரி எக்ஸசைஸ் நீங்க என்ன பண்றீங்க, இது ஷோல்டருக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் போதும். நம்ம வந்து நம்ம இது வந்து பை உங்களுடைய புல்லப்ஸ் பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஸ்பெஷலி இந்த ஒர்க் அவுட் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ் போவோம். ஓகே, கட் பண்ணீங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம அப்பர் பாடியில பார்த்தாச்சு, பைசப்ஸ் பார்த்தாச்சு, ஃபோர் ஆர்ம்ஸ் பார்த்தாச்சு, ஷோல்டர் பார்த்தாச்சு அப்பர் பாடியில. இப்போ பார்த்தீங்கன்னா அப்டமன் மட்டும், அதாவது ஆப்ஸ் மட்டும் நமக்கு அப்பர் பாடியில மீதி இருக்கு. இப்போ லெக் ரைஸ் பண்ணும்போது நம்ம அந்த நல்லா ஸ்ட்ரெச் பண்ண சொன்னீங்க பார்த்தீங்களா லெக், அதே மாதிரி பாருங்க டோ ஃப்ரண்ட் டைட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு காலையும் சேர்த்து ரைஸ் பண்றோம். அதாவது அந்த இதுக்கும், அதாவது நீங்க டோ டைட் பண்றதுக்கும் உங்களுக்கு எக்ஸசைஸ் வந்துருச்சு, பிளஸ் அப்டமனுக்கும் உங்களுக்கு எக்ஸசைஸ் வந்துருச்சு. இது நார்மலா நீங்க வந்து ஃபுல் ரைஸ் பண்ணி ரெண்டு காலையும் சேர்த்து டச், இங்க டச் பண்ணு. எஸ், டைட்டா போகணும். எஸ், டைட்டா. Yes, good. Okay okay, இன்னொரு செட், ஒரே கிளாஸ் போட்டு ஆ ஒரு ரெப்ஸ் பண்ணு. Okay, down. Okay friends, இது மாதிரி நீங்க உங்களால எவ்வளவு முடியுதோ ஒரு டென் கவுண்ட் பண்ணுங்க, ஃபிஃப்டீன் பண்ணுங்க, டுவெண்ட்டி பண்ணுங்க, ஒரு ரெண்டு செட்டு போதும். ஓகேங்களா? இது உங்களுக்கு வந்து அப்டமனுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஸ்பெஷலி உங்களுக்கு அந்த நம்ம புல்லப்ஸ் பண்ணுங்கிறதுக்காக இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்க அப்டமனுக்கு ஒரு டச் அப். ஓகேங்களா? மெயின் வந்து உங்க டோ டைட்டா இருக்கிறது தான் இந்த கிளாஸ். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ் போகலாம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க இந்த ஆங்கிள் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா நான் புல்லப் சொன்னேன் பாத்தீங்களா, உங்களுடைய பாடி ஸ்ட்ரெச் பண்றதுக்கு. ஸோ இவர் ஒரு முறை செய்ய வச்சு பார்ப்போம். இவர் முடி கஷ்டம், இது வந்து ஆக்சுவலி கஷ்டம் அந்த இது பண்றது. முடியல நான் உங்களுக்கு டெமோன்ஸ்ட்ரேஷன் காட்டுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? லாக் பண்ணிட்டியா? ரெண்டு காலையும் முட்டிக்க. இப்போ ஃபுல் டைட் பண்ணிட்டு முட்டில் மடங்காம அப்படி தூக்கு, காலை ஹோல்ட் பண்ணு. ஒரு முட்டி மடங்குது, கொஞ்சம் ட்ரை பண்ணு, தூக்கி ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் ஹோல்ட் பண்ணு. ஓகே, பரவாயில்ல. ஸோ பாருங்க, இந்த மாதிரி தூக்கும்போது உங்க குளூட்டஸ் நல்லா குளூட் மசில் டைட் ஆகும், இந்த ஹாம்ஸ்ட்ரிங் டைட் ஆகும், எல்லாமே டு ஃபுல் வந்து லோவர் பாடி உங்களுக்கு ஸ்ட்ரென்த் டைட் ஆகும். இந்த டைட் தான் நம்ம வந்து புல்லப்ஸ்ல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ இவர் பண்றது கொஞ்சம் ஏன்னா பிகினர்ஸ் தானே, ஓகேங்களா? இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த அளவுக்கு டீப்பா யாரும் இது பண்ண மாட்டாங்க, நான் சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா என் லைஃப் அதுதான், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? பாத்துக்குங்க. பர்த்தாச்சு, நல்லா லாங் போயிட்டீங்க, டோ டைட் பண்ணியாச்சு. இப்படி தூக்கக்கூடாது, ஓகேங்களா? டைட் ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்க, ஃபுல் ஸ்ட்ரெச் நல்லா டைட் பண்ணி டவுன். இது போல ப்ராக்டிஸ், இது போல ப்ராக்டிஸ். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு குளூட் மட்டும் இல்லாம, அதாவது குளூட்ஸ் இல்லாம ஹாம்ஸ்ட்ரிங், காப்ஸ் எல்லாத்தையும் விட lower back, lower back strengthening ரொம்ப இம்பார்ட்டன்ட். புல்லப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்றோம், மெயின் சப்ஜெக்ட்டுக்கே போறோம். வாங்க அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். ஓகே, ஓகேங்களா? இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப இது வந்து உங்களுடைய புல்லப்ஸ் பாதி பண்ண மாதிரி இது. ஓகேங்களா? நீங்க அது வந்து ஃபைனலாக பண்ண போறோம். இது வந்து ஒரு செட்டப் உங்களுக்கு ப்ராக்டிஸ், பேசிக்கான ப்ராக்டிஸ். எப்போதும் நமக்கு வந்து நீங்க கிரிப்பை மேலே வைக்க வேணாம், மேக்ஸிமம் இங்கே வைங்க. நீங்க புல்லப்ஸ் வரல, நீங்க உங்களுக்கு மேலே சப்போர்ட்டா மேலே வச்சுக்கலாம், கீழே ஓகே. பட் இப்போ நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்க பேசிக்கா, இது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்க, இந்த கிரிப் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப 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 முக்கியம், இதை கவனிக்கணும். நீங்க புல்லப்ஸ் பண்ணும்போது பாருங்க, இந்த பொசிஷன் பாடி இந்த ஆங்கிள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டா வெளியில, லைட்டா வெளியில நம்ம பிடிச்சிருக்கும் போது நம்ம இந்த ஆங்கிள் ரொம்ப முக்கியம். உங்களால உள்ள வந்துச்சுன்னா உங்களால உங்க பாடி தூக்க முடியாது. ஏன்னா இந்த இந்த காலர் போன் உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஓவர் அகலம் போனா தப்பு இல்லை, பட் அது வந்து அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு எக்ஸசைஸ், அது ஹெவியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பேரலல் உங்களுடைய இந்த கரெக்டான ஷேப். அப்போ உங்களுக்கு இருக்கிறது கரெக்டா இருக்கும். மேலே போகும்போது உங்களுக்கு கரெக்டான போச்சர் வரும். அப்போ என்ன பண்றோம், பேசிக்காக அந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி பார்த்துங்க. இது நம்ம ஜிம்ல தான் பண்ணணும் இல்லை, நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஆடு வந்து கம்பி ஒரு மரம் வந்து எப்படின்னா நீங்க செட்டப் பண்ணிக்கலாம். நான் சொல்ற செட்டப்ஸ் வந்து பண்ணலாம், ஜிம்ல தான் பண்ண கிடையாது. ஒரு ரெண்டு தம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா போதும். ஓகேங்களா? பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி நீங்க வந்து காலை லாக் பண்ணிக்கணும். ஓகே ஓகே, லாக் பண்ணிட்டு இந்த பாருங்க, பாடி அங்கே தான் இருக்கணும். இப்பெல்லாம் இழுத்துட்டு வரக்கூடாது, பாடி அங்கே தான் இருக்கணும். இப்போ பாருங்க, எஸ் அப் ரைஸ் பண்ணு, ஒன், ஓகே, டூ, லைட்டாக நம்மளும் தூக்கி விட்டுக்கலாம், த்ரீ, பேசிக்காக நம்ம பிகினர்ஸ் பண்ண வைக்கிறோம், ஃபோர், ஒன் மோர், ஃபைவ், ஸ்லோவா, ஓகே, டவுன். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா இதை விட ஒரு கிளாஸ் ஒன்று இருக்கு. ஓகேங்களா? இது என்னால முடியல அப்படின்னா அப்படியே கண்டினியூ பாருங்க. இது என்னால முடியல, இது எனக்கு கஷ்டமா இருக்குன்னா இப்ப பாருங்க, விட்டு போ.
இப்படி வச்சுட்டு ஓகேங்களா, இதில் நீ பண்ற எப்படி பண்ற, பிடிச்சிக்கிற. ஓகே, நானே பண்ணிடுறேன். ஓகே, நீ இப்போ டயர்டாக இருப்பேன். ஓகே, இங்கே பாரு, சிம்பிள் தான், பிடிச்சிக்கிறீங்க நல்லா. ஓகே, நார்மலாக நம்ம இந்த பாருங்க, சப்போர்ட் காலு கீழே இருக்குது, தொங்கியாச்சு, முட்டிலாம் நல்லா உரசுது, ஒன்றும் பிரச்சனை, ஃப்ரீ ஆகிட்டோம். ஒன் டூ த்ரீ ஃபோர். இது இன்னும் ஈஸி உங்களுக்கு. அது முடியலன்னா இதை பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறதுக்கு. அது முடிஞ்சா அதை பண்ணுங்க, அதை பண்ணிட்டு இது பண்ண அவசியம் இல்லை. பட் அது பண்ண முடியலன்னா நீங்க இது பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம மெயின் ஃபைனல் கிளாஸ்க்கு போறோம். நம்ம ஃபைனல் கிளாஸ் வந்துட்டோம். ஓகேங்களா? இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, ஜம்ப் பண்ணிலாம் பிடிக்காதீங்க. ஓகேங்களா? ஜம்ப் பண்ணி பிடிக்காதீங்க. உங்களுக்கு ஹைட் பத்தலனா அட்ஜஸ்ட் பண்ணிலாம் பிடிக்காதீங்க. நீங்க பேசிக்கா பண்ணும்போது நான் சொல்றேன். அப்ப என்ன பண்றீங்க, இந்த மாதிரி செட்டப் ஏறிக்கிங்க. இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு, பரவாயில்ல. இன்னும் ஹைட் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க வந்து நல்ல கிரிப் கரெக்டா பிடிக்கணும். உங்களுடைய நான் சொன்ன அந்த பொசிஷன், ஷோல்டர் அகலம் எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, வா இது மேல. ஓகே, ஸ்டெப்பை பார்த்து நல்லா பொசிஷன் பார்த்துக்க. உங்களுடைய ஷோல்டர் ஓகே, ரெடி, நல்லா கம் பார்த்துக்க. ஓகே, சரியா? இப்போ பாருங்க, இவர் தொங்குனதுக்கு அந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் நான் பெஞ்சை நவுத்திடணும் ஃபர்ஸ்ட் ஒன்று. ஏன்னா இறங்கும் போது அவர் நார்மலாக இறங்கிக்கலாம். ஆனா இவர் எவ்வளவு பண்ணுவாரு எனக்கு தெரியாது. புல்லப்ஸ் என்னுடைய வேலை, அதாவது உங்களுடைய கூட இருக்கிறவங்க, உங்களுடைய பட்டி என்ன பண்ணும், உங்களுடைய பார்ட்னர் என்ன பண்ணணும்னா சப்போர்ட் வந்து கொடுக்கணும். எப்பனா அவங்க பண்ற அளவுக்கு பண்ண வச்சுட்டு சப்போர்ட் எங்க கொடுக்கணும் பாருங்க. நமக்கு வந்து நிறைய பேர் இங்க காலெல்லாம் பிடிச்சி பண்றாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் இந்த இடுப்பு பிடிச்சி தூக்குறாங்க. சப்போர்ட் அங்க தேவையில்லை. சப்போர்ட் எங்க தேவை? இந்த விங்ஸ் ஓப்பன் ஆகும் பாத்தீங்களா, இந்த இடம் லோவர் பேக்கோட இந்த பாருங்க, இது முடியும் பாத்தீங்களா, இந்த இடத்தோட சேர்த்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம். தூக்கலாம் கூட ரொம்ப நம்மளுடைய சப்போர்ட் வந்து பேசிக்கா ஸ்டார்டிங்ல ஃபைவ் டென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இதுக்கு மேல போகக்கூடாது. நைன்டி ஃபைவ் அவர் பண்ண வைக்கணும், நைன்டி பண்ண வைக்கணும், எயிட்டி கரெக்டா லாஸ்ட். அதுக்கு மேல பண்றது வேஸ்ட், தூக்கி தூக்கி பண்றது வேஸ்ட். இப்போ நான் எப்படி பண்ண வைக்கிறேன் பாருங்க. இதான் லாஸ்ட் கிளாஸ். இது மாதிரி பண்ணிட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க அந்த மாதிரி ரெகுலரா பண்ணக்கூடாது. நீங்க பண்ற ஓவரால் மசில்ஸ்க்கும் ரெஸ்ட் கிடைக்கணும். ஸோ உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஒன் மந்த்ல உங்களுக்கு சூப்பரா நீங்க வந்து நார்மலா எப்போதும் பண்றதை விட உங்களுக்கு வந்து three to four compulsory extra பண்ணலாம். கண்டிப்பா மூணு நீங்க கம்பல்சரியா பண்ணலாம். ஓகேங்களா? அதனால ஒன்றும் கிடையாது. அப்ப நீங்க போக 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 உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஃபுல் செட்டப் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே. வந்து நீங்க ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா நார்மலா பண்றவங்க டுவெல் ஃபிஃப்டிலாம் அசால்ட் அடிச்சிடலாம், டுவெண்ட்டி வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ பாத்துக்கங்க. ரெடி? நல்லா கிரிப் பிடிச்சிக்க. ஆ பிடிச்சிட்டியா? தொங்கு. ஓகே ஓகே ரெடி ஆ பண்ணு. எஸ், ஒன், ஸ்லோவா, டூ, கீழே வரும்போது பாரு, three four four five, come on. இப்போ பாரு சப்போர்ட். எஸ், கமான், லைட்டாக கொடுத்தா பாருங்க. ஒன் பாருங்க, டூ, ஃப்ரீயாக பண்ணு, த்ரீ, நான் ஃப்ரீயாக தான் கொடுத்தேன் பாருங்க, ஃபோர், கமான், ஃபைவ், போலாம் போலாம் போலாம், எயிட். ஆமா, இப்போ கொஞ்சம் அதிகம் கொடுக்குறேன் பாருங்க. கமான், எஸ், போலாம் போலாம் போலாம், two more only, two more only. Yes, one up last. இப்போ பாருங்க, ஃபுல் பவர், லைட் டைட். Yes, good. ஸ்லோவா ஸ்லோவா விடக்கூடாது, ஸ்லோ ஸ்ட்ரெச் பண்ணு, டப்புன்னு விடக்கூடாது, அப்படி ஸ்லோவா இறங்கும். ஓகேங்களா? ஏன்னா மசில் ஃபுல் ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மசில் ஃபுல் நல்லா ஸ்ட்ரெயினாக இருக்கும், உள்ளார நல்லா ஓவர்லோட் கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், டப்புன்னு வந்து அப்படி இறங்கி கூடாது. இறங்கி கை ஃப்ரீயாக இருக்கும்போது நல்ல அது மாதிரி நிறைய நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கோம். நானே அனுபவப்பட்டிருக்கேன். பிசினஸ் நானே வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பண்ணும்போதெல்லாம், சின்ன வயசுல பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு அந்த இது வந்திருக்கு. இந்த மசில்ஸ் நரம்பு வந்து ஒரு சுருக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அது இந்த மாதிரி ரீசன் தான். வெயிட் ஹெவியாக டப்புன்னு வைக்கிறது, நல்லா ஹெவி எக்ஸசைஸ் பண்ணி டப்புன்னு பாடி லூஸ் ஆகிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணிட்டு நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகிட்டு அந்த அந்த கண்டிஷன் கொண்டு வரணும். ஓகேங்களா? நார்மல் அந்த பிரீத் அவுட்லாம் பண்ணிட்டு ரிலாக்ஸேஷன் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே, இதுக்கப்புறம் மெயின் சப்ஜெக்ட் அதுதான். நிறைய பேர் அதை பண்றது இல்லை. பாடி ஸ்ட்ரெச்சிங் பண்ணும். ஓகே, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். நீங்க என்ன மசில்ஸ் பண்ணீங்க, ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ இவருக்கு வந்து பிகினர்ஸ் நானால சேம் டே நான் சொல்றேன் இவருக்கு. ஓகேங்களா? ஸ்ட்ரெச் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்ட்ரெச் பண்ணா போதும். பட் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுங்கிறது நீங்க இருபது நிமிஷம் கூட ஸ்ட்ரெச் பண்ணுங்க. பட் இப்போ நம்ம ஸ்டார்ட்டாக பண்ணிடுறோம். பேக்குக்கு, பைசப்ஸ்க்கு நம்ம வந்து அப்டமன் ரொம்ப பண்ணல. ஸோ அப்போ மெயின் லோடு அதிகமாக போனது நம்மளுடைய ஷோல்டர், பைசப்ஸ், பேக். ஓகேங்களா? அதுக்கு லோடு போயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு நிற்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பொசிஷனில் இங்கே பாருங்க. ஓகே, அப்படின்னு கட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட். ஓகே, பாருங்க, ஸ்ட்ரெச்சஸ் பாருங்க. நான் மேக்ஸிமம் நான் முடிஞ்ச புரிய மாதிரி சொல்றேன், இல்லை நானே பண்ணுறேன். ஓகேங்களா? கடை கண்டிச்சு நார்மல் இது மட்டும் புனி, அப்படி புனி, நல்லா ஃபுல்லாக டவுனா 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 ஃபுல்லாக இது ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க, ரொம்ப டைட் பண்ணால் இது ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க, கீழே டவுனா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணு. இதை பண்ணிட்டு இடுப்பு வயிற்று உள்ள தள்ளு, இடுப்பு தூக்கு. ஓகே ஓகே, வயிற்று உள்ள தள்ளு. ஓகேவா? ஓகே, ஆ இது ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? நான் கொஞ்சம் ஒரு வரல, நான் அப்புறம் நான் செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? இது ஸ்ட்ரெச். இதில் என்ன பண்ணால் பாடி லைட்டாக ஹிப்பு சைட் டு சைட் அப்படி பண்ணும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஆ அப்படி பண்ணும்போது அப்படி பண்ணும்போது என்ன நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்படி என்ன பண்ணுறோம், இப்போ இங்கிட்டு இழுத்துட்டு ஹோல்ட் பண்ணும். அப்படி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் இங்கிட்டு இழுத்துட்டு ஹோல்ட் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், லைட்டாக பாடி மேலே ஸ்ட்ரெச் பண்ணுறோம். லோவர் பக்கம் நல்லா லோட் கொடுக்குறோம். ஓகேவா? அப்படியே உள்ள போ, அப்படி உள்ள இது மட்டும், இது மட்டும் இல்லை, இது பாடி அந்த கூட அப்படி ஸ்ட்ரெச் பண்ணும். ஓகேவா? அப்படி இல்லை நான் பண்ணுறோம். அப்புறம் ஓகே பாருங்க, சிம்பிள் அதே தான். போகும்போது உங்களுக்கு இந்த பொசிஷன் போகணும். ஸ்ட்ரெச் ஒன். ஓகே, இதை பண்ணுறோம். அடுத்தது hold, full stretch, hold, full stretch. நான் சொன்னது ஒன் ஃபுல் ஸ்லோவாக அது இது மாதிரி ஒரு ஃபைவ் கவுண்ட் போகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம பைசப்ஸ் பண்ணியிருக்கோம்ல. ஸோ பைசப்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இது ஃபுல்லாக பைசப்ஸ் வித் ஷோல்டர் ரெண்டுமே ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? இது நார்மல் ஸ்ட்ரெச். நல்லா இங்கே இழுக்கும், ஷோல்டர் ஸ்ட்ரெச் ஆகும். அதே போல் நீங்கள் இந்த கைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் நார்மல் இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பாருங்க. வா அப்படியே நார்மல் ரிலாக்ஸ். நான் கொஞ்சம் டைமிங் உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளோ முடியுதோ அதை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபோர் ஆர்ம் ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ஸோ ரிஸ்டாண்ட் கட்டிங்கன்னா கழட்டிங்க. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப், அதாவது வந்து போதும், ரொம்ப வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த பாருங்க ஸ்ட்ரெச்சஸ். ஒன் பண்ணுறீங்க பண்ணுறீங்க ஓகே, இந்த மாதிரி அது ரிலாக்ஸேஷனாக பண்ணிட்டீங்க. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, ப்ரீத் பண்ணிட்டீங்க. நல்லா போயிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஏர் இருந்துச்சுன்னா லாங் ப்ரீத் அவுட், நல்லா லாங் ப்ரீத் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட் டென் மினிட்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷனாக படுத்துருக்கு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். பாடி உங்களுக்கு நார்மல் கண்டிஷன் கொண்டு வரணும், கூலிங் டவுன் பாடி பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறந்துடுறீங்க. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Jai.